பெரியார் உங்களுக்கு வேணும். பெரியார் இல்லாம ஒண்ணு இல்லை, வச்சுக்கிறங்க, கொண்டாடுங்க, பெரியாரே பேசிட்டு இருங்க. வேணாம், எனக்கு பல நூறு பெரியார் இருங்க. பெரியார் இல்லாமல் ஒண்ணும் இல்லை உங்களுக்கு, பெரியாரால் ஒண்ணுமில்லை தமிழர்கள் எங்களுக்கு.
அதே போல seeman சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து எந்த சமுதாயத்திற்கு நல்லது செஞ்சாரு, அவர் என்ன புரட்சி செஞ்சாருன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவருடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.
ஏன் பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க? பெரியார் கொடுத்த கான்செப்டை வச்சுட்டு இருக்கீங்க. துரைமுருகன் சொல்றாரு, பெரியாரை பத்தி அவதூறா பேசுறவங்க பிறப்பையே நான் சந்தேகப்படுறேன்னு. நான் சொல்றேன், துரைமுருகன் அவருக்கு வந்து துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலன்னு செம்ம காண்டுல இருக்காரு. அதனால என்ன பண்றாரு, திமுகவுக்கு என்னென்னலாம் சேம் சைடு கோல்டு போட்டு தா கோலை போட்டு தாக்க முடியுமோ தாக்கிட்டு இருக்காரு. முதல்ல என்ன சொன்னாரு, ஏங்க வந்து பொங்கலுக்கு இது கொடுக்கல அப்படின்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது இல்ல அப்ப கொடுப்போங்கிறாரு. ஆஹ் அடுத்து இப்ப என்ன சொல்றாரு, பெரியாரை பத்தி அவதூறா பேசினா அவங்க பிறப்பே நான் சந்தேகப்படுறேன்னா அப்ப அண்ணாவையும் கலைஞரையும் இவர் வந்து அவமானப்படுத்துறாரு. ஏன்னா பெரியாரை பத்தி இன்னைக்கு annamalai அவர்கள் பேசுறாரு பாருங்க, seeman பேசினார் பாருங்க, இதெல்லாம் ஒரு பர்சன்ட். அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் பேசியிருக்காங்க பாருங்க, வரலாறு எடுத்து படிங்க. அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் பேசுனதை விட கம்மியா தான் இன்னைக்கு இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாவையும் கலைஞரையும் துரைமுருகன் வந்து இப்படி அவதூறா பேசுறாரா? துரைமுருகன் வந்து கலைஞரையும் அண்ணாவையும் சொல்றாரு அவங்க பிறப்பையே சந்தேகப்படுறேன்னு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அவர் செம்ம காண்டுல இருக்காரு கட்சி மேல. என்னடா இங்க இது உதயநிதியை தாண்டி இன்னைக்கு இன்ப நிதிக்கும் தொடச்சு விட ஆரம்பிச்சுட்டாங்க, தூசி இருக்கா என்னப்பா அப்படின்லாம் இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நமக்கு அவ்வளவுதான் அப்படின்ற முடிவுல அவர் வந்து உண்மையை பேசிட்டு இருக்காரு. அதனால நாங்க என்ன சொல்றோம், உங்களோட பொய்யான பிம்பங்கள் எல்லாமே சில்லு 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 சில்லா ஒன்று ஒதுங்கிட்டு கிடக்கு. அது தாங்க முடியாம நீங்க வந்து கதறிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க, இந்த இப்ப இந்த திருச்செந்தூர்ல கூட பாருங்க, திருப்பரங்குன்றத்துல பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை மேல அங்க வந்து ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலம் இருக்கு அப்படிங்கிறீங்க. இஸ்லாமியர்களோட வழிபாட்டு தலம்னா என்ன இருக்கும்? அங்க ஒரு சமாதி, ஒரு டூம் மாதிரி வச்சிருப்பாங்க. எங்கேயாவது நம்மளோட கோவில்கள்ல கோவில்களுக்கு உண்டான இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு கல்லறை வைக்க அனுமதிப்போமா? நம்மளோட இந்து தர்மத்துல ஆகமத்துல இருக்கா? அப்ப எப்படி கீழே மலை அடிவாரத்துல திருப்பரங்குன்றம் முருகன் இருக்கப்போ மலைக்கு மேல நீங்க எப்படி வந்து ஒரு மசூதிக்கு வந்து நீங்க இது பண்ணீங்க? இன்னைக்கு பாருங்க, அதுக்கப்புறம் இந்த இந்த அறநிலையத்துறையில இங்க இதுல வந்து ஒரு பெருமாள் கோயிலை வந்து அங்க சென்னைக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க. பெருமாள் சிலை ஒரு மிகப்பெரிய சிலை வச்சிருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையில பர்மிஷன் வாங்கலையாம். நைட்டோ நைட்டோ சிலையை தூக்குறாங்க. அப்ப எப்படி அவ்வளவு பெரிய சிலை வைக்கிற வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப நீங்க இந்து மக்கள்னா மட்டும், இந்து தெய்வ வழிபாடுனா மட்டும் உங்களுக்கு ஏன் இவ்வளவு கடுப்பு? அது கோவிலுக்கான இடத்துல தானே வச்சிருக்காங்க அந்த சிலையை, என்ன வந்துச்சு உங்களுக்கு பிரச்சனை? அப்ப பக்தர்கள் தானே கம்ப்ளைண்ட் பண்ணணும். பக்தர்கள் ஆனந்தமா போய் கும்பிடுறாங்க, ஆகா இவ்வளவு அருமையான பெருமாள் சிலையா அப்படின்ட்டு. இதே எத்தனை மலை மேல வந்து அண்ணா ஆத்தரைஸ்டா சிலுவையை நட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்க போய் புடுங்கிருக்கீங்களா? ஆஹ் எத்தனை இந்து கோவிலுக்கான இந்துக்களுக்கான மலைகள் மேல வந்து சிலுவையை நட்டு வச்சுட்டு போறாங்க, ஆஹ் அதெல்லாம் உங்களுக்கு பேச தைரியம் இருக்கா? ஆனா வந்து ஏன் இந்துக்கள்னா மட்டும் நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? இன்னைக்கு திருப்பரங்குன்றம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் டேட்டா எடுத்துட்டு இருக்காங்க. சங்க இலக்கியத்துல திருப்பரங்குன்றத்தை பத்தி எங்க வருது? திரு அப்போ என்னன்னா இது ஏன் மண்ணு, இது ஏன் சாமி, இது ஏன் மலை அப்படின்றதுக்கு எனக்கு என்ன தேவை இருக்கு? ஆதாரத்தை தேட வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு என்ன நிலைமை கொண்டு வந்துட்டானா, டேய் எங்க அப்பா இவன் தாண்டானாலும் ஆதாரத்தை கொடு அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளை இந்துக்களை கொண்டாந்து நிறுத்திருக்கானுங்க.
அதே மாதிரி தானே மேம் பெரியார் இப்படிதான் பேசினாருன்றதுக்கு ஆதாரத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்களா அது?
அதுதான் இவனுங்க வேலை. இவங்க என்னன்னா இல்லைன்னு மறுக்கவே மாட்டாங்க. ஆதாரத்தை கொடு. ஏய் திமுக ஊழல் பண்ணிருக்கு, அப்படியா, எங்க ஆதாரத்தை கொடு, நிரூபி குற்றம், எங்க குற்றத்தை நிரூபி. ஏன்னா நிரூபிக்க முடியாது. இவங்க தான் விஞ்ஞான ஊழல் பண்றாங்கன்னு நீதிபதியே சொல்லிட்டார்ல. அப்ப இவங்க இந்த மாதிரி விஞ்ஞான ஊழல் பண்ணுவாங்க, முள்ள மாதிரி தனத்தை எல்லாம் வந்து இதே இல்லாம சாட்சியமே இல்லாம தடையுமே இல்லாம பண்ணிடுவாங்க. நம்ம எது பேசினாலும் ஆதாரத்தை கொடு, ஆதாரத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தாங்கன்னா நீங்க இவங்க இவங்களுக்குன்னு சில எழுத்தாளர்களா இருப்பாங்க, அவங்கள வச்சு வாய்க்கு வந்ததை எல்லாம் ஆகா அவர் இப்படி இப்படி ஆகா ஓகோன்லாம் எழுதி சில புத்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்தை வந்து ரெஃபரன்ஸா காட்டுறது. இன்னைக்கு அப்படிதான் இந்த இவங்க பார்த்துட்டு எழுது. இன்னைக்கு இந்த thirumavalavan அப்படின்ற ஒருத்தர் வந்து புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல வந்து வஉசி ஐயா அவர்களே வந்து பெரியாரை விழுந்து கும்பிட்டாரு அப்படின்னு ஒரு பில்டப்பை வந்து பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க. வஉசி ஐயாவோட வயசு என்ன, அவர் இது என்ன, இது நாங்க பல இதுல சொல்லிட்டோம். வஉசி ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேச தலைவரா அவர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கப்போ பெரியார் அவர்கள் காங்கிரஸ்குள்ளேயே வரல. அப்படி இருக்கிறப்போ எப்படி வந்து நீங்க வந்து வஉசி அவர்கள் வந்து பெரியாரை விழுந்து கும்பிட்டுருப்பாரு? அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, வா பெரியார் வந்து சில பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, வஉசி ஐயா வந்து என்னோட குரு போன்றவர், அரசியல்ல எனக்கு முன்னோடி போன்றவர்னு. ஆனா இவங்க எப்படி திருச்சி சொல்றாங்கன்னா, வஉசி ஐயா சொன்னாராம் பெரியார் எனக்கு முன்னோடி அப்படின்னு. எப்படி என்னைய விட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு ஒரு அரசியலுக்குள்ள அப்பதான் நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மளிகை கடை வச்சுட்டு உட்காந்துருந்தவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தே தேச தலைவரா இருக்க ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், ஆனானப்பட்ட வெள்ளைக்காரனு கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர், சுதேசி கப்பல் விட்டவர், அவரு இவர்கிட்ட வந்து அப்பா நீ தான் எனக்கு முன்னோடி அப்படின்னாராம். இதெல்லாம் நீங்க சொன்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற புள்ள நம்புமா? ஆ? எதுக்காக நீங்க அப்ப என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல வந்து பெரியாரை தவிர ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருமே கிடையாது. வஉசி ஐயா அவர்களை வந்து ஒரு தலைவரை ஏத்துக்க உங்களால முடியல. ஏன்னா அதை வந்து அவரோட இதை பத்தி நீங்க சொன்னாலே எல்லாரும் அப்படியே புல்லரிச்சு போயிடுவாங்க. ஐயோ என்ன இப்பேற்பட்ட மனுஷனா, இப்படி தேசத்துக்காக தன்னோட கோடிக்கணக்கான சொத்தை விட்டுட்டு இப்படி தெருவுல வந்து நிக்கிற மனுஷனான்றவரை நீங்க வந்து தேசத்தை காட்டி கொடுத்துட்டு வெள்ளக்காரிக்கு வெள்ளக்கார மகாராணிக்கு லெட்டர் போட்டாரு, ஏம்மா இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்துருமா, ஆனா எங்களை அடிமையா வச்சுக்கோமா அப்படின்னு லெட்டர் போட்ட ஒருத்தரை வந்து முன்னோடின்னு ஒருத்தர் சொன்னாராம். இதை எப்படிங்க நம்ப முடியும்? எப் என்ன ஒரு கேரக்டர் இருக்கு? தேசத்துக்காக இருந்தாரா, இல்ல இந்த மக்களுக்கு உண்மையா இருந்தாரா, இல்ல அவரை நம்பி அவர் கட்சியில இருந்தாங்கல்ல அவங்களுக்கு உண்மையா இருந்தாரா? இவரை நம்பி தானே அண்ணா அவர்கள் கலைஞர் அவர்கள்லாம் அப்படியே பெரியாரை சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இவர் என்ன பண்ணாரு? இவங்களுக்கு ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு தானே மணிமே மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு. அப்ப இவர் கூட இருந்தவங்களுக்கு உண்மையா இருந்தாரா? யாருக்கு உண்மையா இருந்தாரு? நீங்க என்னத்துக்கு நீங்க இன்னைக்கு பெரியாருங்கிற பிம்பத்தை தூக்கி வச்சுக்கிட்டு வந்துட்டு நீங்க வந்து அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வரீங்க. எவ்வளவு நாளைக்கே பாதுகாக்க முடியும்? பொய்யானது எல்லாமே வந்து உண்மை எத்தனை உண்மை தாங்க காலகாலத்துக்கு நிற்கும். பொய் அதுக்கான நேரம் வரப்ப அது உடஞ்சு அது வெளியே வரதான் செய்யும். இப்போ இன்னைக்கு அதை நான் அவங்களால தாங்க முடியல, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லா வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு அப்படியே திசை திருப்புற வேலையில பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு யார் அந்த சாரு அப்படிங்கறது மறந்துருச்சு. பெரியாரை போட்டு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க, அதையும் நகர்த்தி விட்டுட்டு இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருவள்ளுவருக்கு காவி உடை, அப்புறம் வந்து இன்பநிதி ஐயாவுக்கு வந்து ஜூஸ் குடிச்சாரு, பிஸ்கட் சாப்பிட்டாரு. இதுதான் இன்னைக்கு ஃபுல்லாக தமிழக மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றத மீடியாக்கள் இன்னைக்கு வந்து டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் தமிழக மக்கள்கிட்ட இதை கா எந்த காலத்துலையும் இவங்களை நாங்கள் விடவே மாட்டோம். இந்த திராவிடத்தோட தோலை உரிச்சு காட்டுறது தான் எங்களோட முதல் வேலையா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இன்னைக்கு வந்து இத்தனை வருஷம் வந்து இவ்வளோ ஒரு சரியான ஒரு எதிராள் கிடையாது, அதனால இவங்க காலம் ஓடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு annamalai அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இவங்களை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு, டேய் நீங்களா வெங்காயம் அப்படின்ட்டு போயிட்டாரு. இது எப்படின்னா அதுதான் அவனோட பொருளையே எடுத்து அவனையே போடுறதுமாங்க பாரு. அந்த மாதிரி பெரியார் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, என்ன பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய ஈர வெங்காயம் இப்படிலாம் திட்டுவாரு. அதை வச்சே திருப்பி annamalai அவர்கள் போட்டா பாருங்க, நீங்களாம் வெங்காயம் தான். வெங்காயம்னா பார்த்தீங்கன்னா உரிக்க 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 அதுல ஒண்ணுமே இருக்காது, ஆனா பெரிய பில்டப் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்களை வெங்காயத்தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சு இவங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு காட்டுறது தான் எங்களோட மிகச்சிறந்த வேலையா நாங்கள் வந்து இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு செய்யற தொண்டா நாங்கள் நினைக்கிறோம். இல்லைன்னா தமிழகத்தோட வரலாறு அழிச்சிருவாங்க இவங்க. இந்து மக்கள் அப்படிங்கிறவங்களை வந்து இந்த சொந்த நாட்டிலே வந்து ஒரு அகதிகளை போல ஆக்கிடுவாங்க. அதனால எங்களுக்கு இதுல நின்று எங்களை மக்களுக்கு வந்து என்ன வேணுமோ அதை சொல்ல வேண்டியது எங்களோட கடமைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.